வணக்கம் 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 என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வணக்கம். வணக்கம் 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 என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வணக்கம். ஸோ எல்லாம் வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வாங்க, லைக்கை போட்டு வாங்க, லைக்கை போட்டு வாங்க, லைக்கை போட்டு வாங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல ஒரு சண்டையை வந்து போடுறானுங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது சண்டையே கிடையாது, இது ஜஸ்ட் ஒரு ஒண்ணுமே இல்லை இந்த சீசன் பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த டாஸ்க்லேயும் ஒன்றும் நடக்கலை அப்படின்னா, சப்பி போட்ட மாங்கோட்டை மாதிரி விளையாண்டு இருந்தாங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா பார்வதி இறங்கி ஆடிட்டா, கரெக்டான கேள்வி கேட்டா, ஏதோ பாசம் கீசம் என்ன பயங்கரமா பண்ணிட்ட, ஆனா வந்து பார்த்தோன்னா என்னுடைய போட்டோ நீ எடுத்து போய் அவுட் ஆகிட்டியடா அப்படின்னு சொல்லி கேட்கறா. உடனே நான் ரொம்ப பாசம், அதனாலதான் உன் போட்டோ எடுத்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம சபரி வந்து அங்கேயும் வந்து அநியாயத்துக்கு நடிக்கிறாயா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து தேவையில்லாத ஒரு ஆணி தான் சபரியை பொறுத்த வரைக்கும். கரெக்டா ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லை சபரி அப்படிங்கிறது இதன் மூலமாகவும் நமக்கு வந்து தெரியுது. ம் ஸோ என்ன பண்றாரு Sabari? Very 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 bad Sabari. High ஐயோ, அதாவது உள்ள வந்து பல விஷப்பாட்டில் வச்சிருக்கான் சபரி. ஆனா கேமரா முன்னாடி நம்ம அதெல்லாம் காட்டக்கூடாது, நடிக்கணும் அப்படின்ற மாதிரி நடிச்சிட்டு இருக்கான். அவனை பத்தி நமக்கு தெரியுங்க. ஏன்னா வெளியே என்ட்ரி இருக்கும் போதே ஒரு மாதிரி வந்து பேசிட்டு இருந்தவன் தான் அவன் சபரியை பொறுத்த வரைக்கும். He is not stable actually. பார்வதிய அப்படி இப்படின்ட்டு எனக்கு ரொம்ப உனக்கா செய்ய வேண்டாம் செய்ய வேண்டாம்னு முதல் அவுட் பண்ணி பண்ணிட்டா. அவ போட்டு விட்டா பார்வதி. நீ வந்து பர்சனல் வெஞ்சன்ஸ்ன்ட்டா, டார்கெட் பண்றேன்ட்டா பார்வதி. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவன் பேர் என்ன, திவாகர் வந்து தண்ணிப்பழம், அவர் வந்து உள்ள வந்து பர்சனல் வெஞ்சன்ஸ் அப்படின்ட்டார். அதை பார்க்கும்பொழுது நமக்கும் வந்து விளங்குச்சுடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஸோ முடிச்சு விட்டாங்க இந்த சீசன் அப்படிங்கிறது தான். அப்போ வந்து அவரும் வந்து ஆமா ஆமாங்கிறாரு. இதுல வந்து இன்னொருத்தன் உள்ள வந்தான் பாருங்க, அதுதான் வந்து பயங்கர ஹைலைட். அவன் யார் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ம் யார் அது? ஆமா நாங்க வருவோம், ஆமா நாங்க வருவோம், எப்படி ஆமா நாங்க வருவோம் அப்படின்ற மாதிரி அவன் தான் வந்து வாயை திறந்து கேட்கறான். டேய் நீ எப்பயும் பேச மாட்டேடா, இப்ப என்னடா வாயை திறந்து பேசுற அப்படின்ற மாதிரி நமக்கே வந்து ஒரு ஷாக் ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு நபர் யார் அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆ அதாவது மைக் மேல இன்னைக்கு காலைல ஒரு வார்னிங் வேற வாங்கினான். மைக்ல வந்து என்னத்தையும் உள்ள வச்சுட்டு துண்டெல்லாம் எடுத்து வச்சு உள்ள வச்சு முக்கிட்டு இன்னைக்கு ஒருத்தன் வந்துருந்தான்ல, அதான் மாயாவோட ஃப்ரெண்டு, அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறான் சபரி கூட சேர்ந்து. டேய் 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 ஏண்டா விக்கலு விக்கி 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 கடைசி வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஃபைட்டா டே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ம் முடிஞ்சுச்சு.
அதான் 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 மகாநதி சீரியல் டைரக்டர் தான் இதை பண்றான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. பிக் பாஸ் இப்போ ஃபுல்லா டேரக்டர்லாம் மாத்திட்டாங்க. சீரியல் மாதிரி தான் இருக்கும், சீரியல் மாதிரி இனிமேல் பிக் பாஸ். ஏன்னா நெல்சன் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தாரு, அவரும் சினிமா போயிட்டாரு. அடுத்து இன்னொருத்தர் டைரக்ட் பண்ணாரு, இந்த ராஜ்குமார் பெரியசாமியா, அதோ அந்த அமரன் படத்தோட டைரக்டர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் பண்ணிட்டு இருந்தாரு, அவரும் இப்போ ஓடிட்டாரு. இப்போ வந்து இப்ப இந்த சீரியல் டைரக்டர் இருக்கான் பாருங்க, அவன் தான் இப்போ பிக் பாஸ் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கான். தெரியுமா தெரியாதா அது யாருக்காவது? ஆ தெரியும்ல. அதுதான் இந்த சீரிய இது வந்து அப்படியே காப்பாத்திக்கிறாங்க அவங்களுடைய ப்ராடக்டை. பாத்தீங்கன்னா தெரியும், சபரி கமருதீன்லாம் அவங்களுடைய ப்ராடக்ட் அப்படியே காப்பாத்திப்பானுங்க. இன்னைக்கு ப்ரோமோல போட்டுருவான், நாளைக்கு இது வந்து மாறிச்சு எபிசோட்ல வேற மாதிரி இருந்துச்சுன்னா கட் பண்ணி தூக்கிடுவாங்க. ஆஹ் எவ்வளவு கேடு கட்டத்தனம். அது விக்கல் விக்ரம்லாம் பேசுறான் பாருங்க, விக்கல் விக்ரம்லாம் முடிஞ்சு. அதே மாதிரி வெளியே நிறைய ரிவ்யூவர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அண்ட் திவாகரை வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கேள்விப்பட்டேன். சபரிக்கு இணையா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்ட்டு, சபரியும் பேர் என்ன கமருதீன் எல்லாம் சப்போர்ட் பண்றாங்கன்ட்டு. ஸோ அதெல்லாம் யோசிக்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு ம் விளங்குச்சுடா, இனிமேல் செல்ஃப் எடுக்குமா அந்த பிக் பாஸ் சீசன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சா இல்லையா? உங்களுக்கு தோணுச்சா இல்லையா? அதுதான் உண்மை. சரியா? வெளியே இருக்கிற வியூவர்ஸும் சரி, அவ்வளவுதான், திவாகரன் பார்வதி வெறுக்க ஆரம்பிக்கிறாங்கிறது பார்க்க முடியுது. உள்ள இருக்கிறவங்களும் சரி, ஏன்னா என்னதான் அங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, என்ன நீங்க பார்வதி பத்தி எல்லாம் பாசிட்டிவ் பேசுறீங்க, எவனும் பேச மாட்டான் அப்படின்றாங்க. டேய், எவனும் பேச மாட்டானா? அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு கேம் சார்ந்த ஒரு புரிதல் இருக்கு, பிக் பாஸ் நம்ம வந்து பண்றோம், இதுதான் கேம் அப்படிங்கிறது தெரியும், அதனால நம்ம வந்து சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிறது அவ்வளவுதான். அதுக்கு எதுக்குடா அப்படின்ற மாதிரி இருந்தது. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, நீங்க ஒருத்தவங்க தான் பேசுறீங்க அப்படின்றாங்க. What? Why? Why? Parvathi Diwakar மேல இருக்க விமர்சனத்தையும் நம்ம சொல்லிட்டோம், சபரி கனி மேல இருக்க விமர்சனத்தையும் சொல்லிட்டோம். அப்படி விமர்சனம் பண்ண பழகுங்கடா சும்படிக்காம அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. அது நிறைய பேருக்கு என்ன சொல்றது, அவங்க தான் பெரிய ரிவ்யூவர், ஓஜி ரிவ்யூவர்னு பேர் வேற போட்டுப்பாங்க. பார்த்தா ஒன்றும் கிடையாது, தர்பூசணி பழம் மாதிரி நசுங்கி போற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஓகே சரி, பார்வதி நம்ம மதுரை கிளி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, நம்ம சபரி நம்பிட்டா போல, சபரி முதுகுல குத்தி விட்டான். ஓட்டிங் அப்டேட் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. ஓட்டிங் பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். விஜய் ஜியோ சேனல் கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா வீடியோஸ் லேட்டஸ்ட் வீடியோ வந்து அதுதான் இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. இது வந்து ப்ரொமோக்கான வீடியோ. ஓகே, ஸோ இதுதான் பார்வதி அவர்கள் செஞ்ச ஒரு அட்டாக் மோட். அதாவது அவன் தப்பு பண்றான்னு தெரிஞ்சிச்சு. விக்கல் விக்ரம் வந்து கூட சேர்ந்து இந்த சபரி வந்து என்ன பண்றான் அப்படின்னா, அந்த பொம்மையை எடுத்துட்டு போய் கேம் ஆடுறான். அது ஒரு கேம் தான், பார்வதி எடுக்கணும்ட்டு. அப்புறம் என்ன எம்முக்கு வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு ஒன்று பிடிக்கும், நான் வந்து உன் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன், உனக்கு நூடுல்ஸ் நான் செஞ்சு தரேன், உனக்கு எல்லாமே நான் செஞ்சு தரேன், உன்னை நான் எப்படி கண் போல பாத்துக்குவேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஏன் பண்றாங்க? அது தேவையில்லை. அந்த நடிப்பு எதுக்குன்னு கேட்கிறேன். உனக்கு தில்லு இருந்தா திராணி இருந்தா மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டு போயிருன்றேன். அதெல்லாம் செட் ஆகாதுமா.
முடியாதுமா, உன்னை பார்த்தா இரிட்டேட்டா இருக்குன்னு. அங்கெல்லாம் வந்து குழஞ்சி போயிடுச்சுட்டு அப்புறம் முதல் ஆளா போய் அவுட் ஆகிட்டு அப்படின்னா அது என்ன ஸ்ட்ராட்டஜி? சும்மா நீ எடுத்துட்டு போனா பரவாயில்ல, அது நீ அதை ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துட்டு போற பாத்தியா, அது வந்து ரொம்ப தவறாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். Okay, Sabari training like Muthu, Kamaruddin training like Aruna. Sabari Muthu மாதிரி இல்ல, கமருதீன் அருண் மாதிரி இல்ல. தாக்கோ ஸ்டாக் உங்களுடைய கருத்தே தப்பு இங்க. ரெண்டும் ஒரு டம்மி பீஸ். நீங்க எனக்கு என்னமோ நீங்க தான் பிஆர்னு தோணுதா? ஓகே ஓகே சூப்பருங்க, நன்றி இன்பரசு, நன்றிப்பா. அதாவது ஒரு கேமை இக்னைட் பண்ணி ஒரு கேம் ஓரளவுக்கு கொண்டு போறவங்க தான் இந்த பிக் பாஸ்ல வந்து இருக்கணும். அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஃபார்முலா. ஓகே, அருண் மாரியா, அருண் எவ்வளவு பரவாயில்ல. சபரியை முத்துக்குமரன்றாங்களே, தம்பி பொங்கலா, அடே இருங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இவங்க பேசுற பேச்சை பார்த்தா நம்ம பயமுறுத்திடுவாங்க போல. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன ஆகுதுன்னா, அவன் மாஸ்க் எடுத்துட்டு போய் வைக்காம விட்டான். கிழிச்சு எறிடா பார்வதி, என்ன நீ இந்த வெஞ்சன்ஸ்? அங்கிட்டு திவாகர் ஏய் பர்சனல் வெஞ்சன்ஸ் அப்படின்றார். அங்கிட்டு இங்கிட்டு ஒரு கத்து, இப்படி அது கத்து, இப்படி ஒரு கத்து, அப்படி கத்து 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 மாத்தி மாத்தி கத்து ஆரம்பிச்சிட்டான். உடனே சபரி வந்து அப்படித்தான், நீ தானே ரொம்ப பாசம், அதான் நான் போட்டோ எடுத்தேன். ஏ மூதேவி, பாசம் நான் போட்டோ எடுத்து காப்பாத்தணும்டா, போட்டோ எடுத்து உள்ள வைக்கணும் அந்த மாஸ்க்ல, இந்த மாஸ்க் வைக்கிறாங்களா அந்த இடத்துல, நீ என்ன மாஸ்க் எடுத்துட்டு கையில வச்சுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இதான் நம்ம பாசம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். அதாவது இது ஒரு கேம் அப்படின்றதை ஒரு பக்கம் இருக்கட்டும், அது விளையாடுங்க. பட் ரொம்ப பாசம் நேசம், நான் வந்து உனக்கு இது பண்ணித்தரேன், இது பண்ணித்தரேன், அது பண்ணித்தரேன், இந்த மாதிரிலாம் சொல்லாம விளையாடுங்க. அப்புறம் அவன் பாதி பெருசா எடுத்துக்கல, ஏ போங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டான். நீ என்னதான் பண்ணிட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி முடிஞ்சு போச்சு. நான் என்ன கேட்கிறேன், ஒரே ஒரு பாயிண்ட் தான், பாரதி இதை பத்தி ஃபீல் பண்ண வேணாம். இது ஒரு கேம் எடுத்துட்டு போயிட்டே இருக்கட்டும், அவ்வளவுதான். அவன் அப்படிதாங்கிறது தெரிஞ்சு போச்சு. கலையரசன் போய் டவுட் கேட்டுக்கோங்க வேணா. கலையரசன் கரெக்டா சொல்லிட்டான். சபரி எல்லாத்தையும் வந்து ஒழுங்கு ஒழுங்குமா, அவன் ஒழுங்கா இருக்க மாட்டான், அவன் ஒரு அழுக்கு பிடிச்சவன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக போட்டு உடச்சிட்டான். ஓகேவா? ஸோ அதனால மக்களுக்கும் அது வந்து புரிஞ்சிருச்சு. இன்னும் வந்து சபரி ஆணி கொடுக்குறவங்க புடுங்கிட்டு இருக்கட்டும், அதை பத்தி நம்ம கவலையே தேவையில்லை, கவலையே பட தேவையில்லைன்றேன். ஓகே, அந்த மாதிரி குடிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். சபரியோடைய முகத்திரை கிழிந்து விட்டது. அவன் இன்னும் என்ன பண்ணாலும் வந்து மக்கள் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் பண்ண மாட்டான். முத்துக்குமரன்ட்டாங்க, நடிக்கிறான்ட்டாங்க, எல்லாருமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒண்ணுமே பண்ண முடியாது சபரியை பொறுத்த வரைக்கும். Game is over. நீ என்னதான் முட்டு கொடுத்தாலும் பண்ண முடியாது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த ஓட்டு அவங்க வாட்டு வந்து போட்டு வைக்கிறாங்க, டப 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 டப்பான்னு ஓட்டு விழுதுங்க. நந்துமா வணக்கம்மா, தருண் வணக்கம், ஆ ஓட்டு அப்படியே போடுறானுங்க. என்ன பண்ணிட்டான்னு தெரியல சபரி. இந்த மாதிரி அவனுக்கு ஓட்டை போட்டு திரியுறாங்க, கண்டென்ட் கொடுக்குறாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும்.
ஓட்டே இல்லை அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஓட்டு கிருட்டு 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 ஏறுது. கேட்டா திவாகருக்கு பிஆர்ன்றாங்க. டேய், அந்த ஆளுக்கு அவர் கிளினிக் கூட இல்லடா ஒழுங்கா, அவரே போய் எங்கேயாவது வெளியே போய் வைத்தியம் பண்ணிட்டு இருக்காப்ல. அவரை போய் நீ வந்து பிஆர் வச்சுட்டு வந்திருக்கான்ற, என்னடா நீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம வந்து ரியாக்ஷனை பார்ப்போம். என்ன ரியாக்ஷன் அப்படின்றீங்களா அந்த ப்ரோமோக்கு? ம் தேர்ட்டி மினிட்ஸ்ல கேம் ஆயிருமா? எது தேர்ட்டி மினிட்ஸ்ல கேம் ஆயிரும்? இனிமேல் தாங்க ஸ்டார்ட்டே ஆக போகுது. தேர்ட்டி மினிட்ஸ்ன்றீங்க. இப்போதான் உட்காந்து சாவடிச்சாங்க காலைல விக்கல் விக்ரம்லாம், ஐயோ முடியல, எப்படா முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. உட்காந்து உட்காந்து சாவடிக்கிறானுங்க அப்படிங்கிறது தான். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் உள்ள ஓடுறாங்க, தள்ளி விடுறானுங்க, மாத்தி மாத்தி பாஞ்சு போய் எடுப்பான். அதனால சிரிப்பான், ஒரே சவரி ஒரே சிரிப்பு. இதெல்லாம் பாசம்னா தான் எடுத்தோன்னா திவாகர் வந்துட்டான் உள்ள. அவனை இந்த ஸ்கோர் பண்ண நம்ம வேணும்னே எடுத்துட்டான்டா. பர்சனல் வெஞ்சன்ஸ் மூஞ்சில கண்ணை குத்திடுவான் போல விட்டா திவாகர். ஆமான்ட்டான், முடிஞ்சு போச்சு, மாட்டிக்கிட்டான். மா டார்கெட். ஆமா ஆமா ஆமா. உம் அவன் பாருங்க, ஒண்ணு நடிக்கிறத பாருங்க. சபரி எல்லாத்தையும் தள்ளி விட்டு பாரத வைக்கிறான் அவர். எப்படி எல்லாத்தையும் தள்ளி விட்டு நான் வேணா பாரத வச்சிருவான். டேய், இந்த டாஸ்க் எப்படிப்பட்ட டாஸ்க் தெரியுமாடா? அவன் அவன் பொம்மைக்கு ஆபரேஷன் பண்ணி விட்டு பொம்மையே பொம்மை மாதிரி இருக்காது, சூரிய பொம்மை மாதிரி ஆயிரும். கையை எடுத்துருவாங்க, காலை எடுத்துருவாங்க, மூஞ்சி எடுத்துருவாங்க, தலையை எடுத்து திரியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கேமை இந்த பரதேசி நாய்ங்க என்ன பண்றானுங்க பாருங்களேன். போல போய் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் தள்ளி விட்டு ஓயில வைக்கவா? என்னடா பேச்சு இது? ஏ போடா, நான் பாரதி சைடுல தானே, போடா போடா போடா, தண்ணியை குடி தண்ணியை குடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதான் நம்ம. வேற என்ன சொல்றது இதுக்கு? ஆ கண்டிப்பா அரக்கன் சபரி தான்றீங்களா? கண்டிப்பா சபரி தான். டாஸ்க் எல்லாம் கரெக்டாக தான் கொடுக்குறாங்க ப்ரோ. இவங்க சரியில்லைன்றீங்களா? பிபி கிரியேட்டிவ் டீம் நல்லா தாங்க இருக்காங்க. இந்த லூசு பையன் தான் உள்ள சரியில்லை அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. திவாகர் அண்ணன் மாசு, பார்வதி லைக்கு எல்லாம் பறக்க விடுறீங்க போல எல்லாம். எஸ் ப்ரோ, விஜி கிழி கிழி பண்ணி கிழி கிழி பண்ணி நோல் எஸ் நோல் Deepak Nolan yesterday night live Diwakar mass. Okay, pure mass. Sathya okay. Sherlin Sherin watermelon plus Paru இல்லைன்னா இந்த சீசன் காலி. அதான் சொன்னாங்க, வாட்டர் மெலனையும் பாரும் தூக்கிட்டு அந்த சீசன் நல்லா இருக்குமா? எப்படி எப்படி நல்லா இருக்கும்? ஆ <laughs> சரி, இது எபிசோட்ல வருமாங்க அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, பார்ப்போம் வருதா இல்லையான்னு. சரி பாப்போமா. லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா நன்றிகள். Bye. Waste of time seeing போரிங்கா? ஆமா, என்னத்த பண்றது.